மேடையில் எழுச்சி தமிழர் இருக்கும் பொழுது மைக்கு கூட தலை குனியக்கூடாது. மைக்கையே தலை குனிய விடாத தலைவர் நம்மளை தலை குனிய விட்டுருவாரா? எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தனித்தனியாக சொல்வதற்கு நேரம் இல்லை. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இன்றைக்கி நமக்கு நடுவராக கிடச்சிருக்காரு. ஏழு நிமிடத்தை தாண்டி போச்சுனாக்கா அவ்வளோதான், மைக்கை தட்ட ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு அங்கேயும் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு. அதனால நேரடியாக நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடும், சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. ஆனால் பாவம் இந்திரகுமார் நினச்சதான் ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. விடிய விடிய உட்காந்து நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாப்புல அமைப்பாய் திருவள்ளம் புத்தகம் நான் தான் கொடுத்து விட்டேன், போய் பட்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அந்த யுக்தியை பற்றி கேட்டாப்புல அந்த பக்கத்தையும் நான் தான் அனுப்பிச்சி விட்டேன் வாட்ஸ்அப்பில், இந்த பக்கத்தில் இருக்கு படிச்சுட்டு வா. விடிய விடிய உட்காந்து நோட்ஸ் எடுத்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் புள்ளியை கூட வைக்காம கமா தான் போட்டுட்டு இருக்காப்புல, புள்ளி வச்சா முடிச்சிருவோமே அப்படின்னு. ஆனால் கடைசியில் தீர்ப்பு என்னவோ உடைப்புன்னு தான் கொடுத்து முடிக்க போறாரு தலைவர். ஆனால் அது தெரியாமல் அவர் உட்காந்து நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா உழைக்கிற மக்களுடைய கூட்டம் நம் கூட்டம். சும்மா உழைக்காத உழைக்காமலேயே ஒரு மூணு பர்சன்ட் கூட்டம் உட்காந்து இங்கே எல்லா வளங்களையும் தின்று கொழுத்து பெருத்து கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த மூணு பர்சன்ட் கூட்டம் நம்ம இல்லை, உழைக்கிற கூட்டம் நம் கூட்டம். இந்த உழைக்கிற மக்கள் மணி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு இவ்வளவு மக்கள் நாம் எதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால் இந்த உழைக்கிற மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்ப இவ்வளவு உழைக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடியிருக்கிற இந்த அரங்கத்துல உழைப்புக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு நீங்க அந்த மக்கள்லேருந்து நீங்க வெளில போயிட முடியுமா, இல்லை மக்கள் தான் உங்களை சும்மா விட்டுருவாங்களான்னு நான் கேட்கிறேன். பூரா உழைக்கக்கூடிய மக்கள். அதனால ஏன்னா நான் ஏதோ நடுவரை மிரட்டி தீர்ப்பு வாங்குறேன் அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. U two Brutus ஒருபோதும் அதை செய்வதில்லை. ஏன்னா நம்ம பாஜக கிடையாது இல்லை. ஏன்னா இப்பெல்லாம் தீர்ப்புகள்லாம் மிரட்டி தான் வாங்குறாங்க. நான் பட்டிமன்றத்தில் சொன்னேன், இடிக்கிறது அதுக்கு மேலே கட்டுறது அப்படி மிரட்டி கிரட்டி வாங்கி பட்டிமன்றத்தில் பல தீர்ப்புகள் அப்படி தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாம் ஒருபோதும் அந்த வேலையை செய்யறதில்லை. இந்த ஒன்று நாற்பத்தி மூணுக்கு நான் பதினொன்றரை மணிக்கே பதினாலாவது கொட்டாயை விட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தூக்கம் கண்ணை சொக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சுந்தரவழி தோழர் வேறு கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன தூக்கம் வந்துருச்சாடா தூக்கம் வந்துருச்சாடான்னு. ஆனால் பாருங்க, ஒன்று நாற்பத்தி மூணு ஆகுது. அந்த மனுஷன் எவ்வளோ பிரிஸ்காக உட்காந்துருக்காரு பாருங்க, ஒன்று நாற்பத்தி மூணு. நான் அவர் கூட ஒரு நாள் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். தலைவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அலுவலகத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ மணி கரெக்டாக ரெண்டரை. நம்ம பாலசிங்க அண்ணன் தான் கூட இருந்தாங்க. தலைவர், நான், மகிழ்நன், அப்புறம் சங்கத்தமிழன் தோழர், அப்புறம் பாலசிங்க அண்ணன் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது பல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் போனது பதினொன்றரை, பதினொன்றைலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ரெண்டரை மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்தோடனே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளே போனார். அந்த கையிலேயே கழட்டி போட்டார். ஒரு ட்ராக்கோ ரொம்ப பாட்டினார், டிஷர்ட்டை மாட்டார். தோழர் எனக்கு ஒரு முக்கியமான பணி வந்துருச்சு, நான் கிளம்புறேங்கிறாரு. மணி இப்போ ரெண்டரை.
நைட்டு ரெண்டரை மணிக்கு அப்படி என்னடா அந்த மனுஷனுக்கு முக்கியமான வேலைனாக்கா, ஏதோ ஒரு கட்சியினுடைய ஒரு தோழர் ஒருத்தர், விசிகா கட்சியில் உள்ள ஒரு தோழர், அவங்களுடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்காங்க அவங்க அப்பாவை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கறதுக்காக. அதுக்காக அங்கேருந்து ஃபோன் வருது. அந்த தோழருடைய, அதுவும் ஒரு பெரிய நிர்வாகி, பெரிய ஒரு செல்வம் படைத்தவர், ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர், அப்படி இல்லை, கட்சியில் உள்ள ஒரு கடைமட்ட தோழருடைய ஒரு அப்பாவுக்கு அவசர சிகிச்சை, ஊர்லேருந்து வர்றாரு, இங்கே எதுவும் தெரியாது, நேரடியாக இங்கே மருத்துவமனைக்கு வந்துட்டாரு. ஃபோன் கால் வருது, உடனடியாக தன்னுடைய உடைகளை மாற்றிக்கொண்டு நைட்டு ரெண்டரை மணிக்கு ஒரு புறப்பட்டு போறாப்புல. அப்போ ரெண்டரை மணிக்கு போனாக்கா அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், எல்லாம் பேசணும், அட்மிட் பண்ணணும், ஏகப்பட்ட வேலைகள். ஒரு தலைவர் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சி எதிர்கட்சி அது மட்டுமல்ல, தேசியத்தில் இயங்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒட்டுமொத்த கட்சியும் இன்னைக்கு விசிகா என்கிற கட்சியினுடைய அலுவலகத்தில் வலை வீசி காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாருனாக்கா அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பு. அரசியல் தளத்திலே இருக்க விட மாட்டேன், அரசியல் அனாதையாக ஆக்குவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தலித்துகள் இல்லாத கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை ஒருவர் உருவாக்குகிறார். அவரு நேத்துக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து தலித்துகளை முதல்வராக்குவோம், எங்களுடன் கூட்டணி வைத்தால் நாங்கள் தலித்துகளை, தலித்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் முதல்வராக்குவோம்.
அந்த வாக்குமூலத்தில் இன்னொரு உண்மை ஒளிந்திருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணே.
நாங்க ஒரு நாளும் ஆக போறதில்லைன்னு ஒண்ணு.
ஆமா,
ஆமா.
முதல்வர் இல்லைண்ணே, அண்ணா முதல்வர் இல்லை, முதல்வர் எம்பியாக சொல்லுங்க. சொந்த சாதி மக்களையே உடைத்து சுரண்டுகிற ஒரு தலைவனை எப்படி அந்த சாதியை சார்ந்த மக்கள் நம்புவார்கள்? வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்களையே அந்த தலைவரை நம்பல. ஏன்னாக்கா தன்னை உழைத்து சுரண்டி தின்னு கொழுத்து திங்கிற ஒருவர் என்று அந்த மக்கள் கண்டுக்கிட்டாங்க. உன்னாலே ஜெயிக்க முடியலையே, எம்பியா ஜெயிக்க முடியலையே, நீ வந்து தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை தலைவராங்கனாக்கா இதை விட எப்படி ரூம் போட்டு சிரிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்ப ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவரை இந்த சமூகத்திலிருந்து இந்த அரசியலிருந்து அனாதையாக்குவேன் என்று தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்கிய ஒருவர் நடு ரோட்டுக்கு வந்து பிரஸ்ஸை வச்சுக்கிட்டு நான் தலித் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வராக்குவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். நான் என்ன சொல்ல வரேனாக்கா இந்த ஸ்டேட்மெண்ட் கவனிங்க. ஒருத்தன் எங்க இருக்கு, எங்க எங்க இருந்த அந்த ஸ்டேட்மெண்ட், நான் தலித் அல்லாத கூட்டமைப்பு என்று உருவாக்கிய ஒருவர் தலித்தை நான் முதல்வராக்குவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு நகர்த்தினது இருக்குல்ல, இதுதான் எழுச்சி தமிழருடைய உழைப்பு. இங்கதான் நிற்கிறாரு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். சிதம்பரத்துல குறிப்பா எம்பியாக நிற்கிறாரு அப்படின்னாக்கா அங்க பட்டியல் சமூக ஓட்டு அதிகமா இருக்கு, பிளஸ் கூட்டணி கட்சிகள் அங்கங்க ஓட்டு வந்துடும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது மட்டும் அதுக்குள்ள கிடையாது. அப்படி இருந்தாக்கா அது உக்தின்னு சொல்லலாம். இந்திரகுமார் ஐயா கவிஞர் நந்தலாலா கூட இருக்காரு, அதெல்லாம் ஸோ அவங்க அது யுக்தி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு பின்னாடி உழைப்புன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை தான் கவனிக்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, நந்தன் சொல்றாரு, ஐயா என்னை வந்து சிதம்பரத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர் சொல்றாரு, பட்டியல் அந்த சாதியின் பெயரை சொல்லியே சொல்றாரு, பறையர் பறையர் நீ வந்து உன்னையெல்லாம் நான் இழுத்துட்டு போகணுமாடா, நீ கோயிலுக்குள்ள வரணுமாடா, சிதம்பரம் உனக்கு தேவையாடா அப்படின்னு சொல்லி நந்தன் கிட்ட அந்த அந்த பார்ப்பனர் வந்து சொல்றாரு. அதே சிதம்பரத்துல அதே கோயிலுக்குள்ள அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டப்படுது. யோசிச்சு பாருங்க, எங்கே இருந்து எங்க வந்திருக்கு பாருங்க டிராவல். இது உழைப்பு, இதுதான் உழைப்பு. இப்ப உக்தின்னா ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கலாம். தம்பி இந்திரகுமார் நிறைய பாடம் நடத்தாப்புல, நான் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. உக்தினா ஒண்ணும் இல்லை, அதான் ஒரு ரெண்டு பிரதர் சண்டை போட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த ஃபாதர் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு பழம் வந்துச்சு, அந்த பழம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அதான் முருகன் பிள்ளையார், அப்புறம் சிவன் பார்வதி, அவங்க கையில் ஒரு பழம், ஒரு மாம்பழம் அவங்க கையில் போகுது. வேணாம் மாம்பழம் வேண்டாம், ஆ என்ன மாம்பழம்னு சொன்னோடனே நம்ம ஆளுகளுடைய முகமெல்லாம் கொஞ்சம் கருகருன்னு செவந்துருச்சு.
சம்சான்னு சொல்லுங்க,
இல்லை மாம்பழம்னு பேப்பரில் எழுதி எங்கேயாவது பார்த்தா கூட நம்ம ஆளுங்க பிதிக்க கொட்டையை எடுத்துடுறாங்க இப்பெல்லாம். மாம்பழம் கொட்டையை சொல்கிறேன், அதனால அதனால மாம்பழம் வேண்டாம், வேற ஏதாவது நம்ம பழத்தை வச்சுப்போம். அப்படியே ஒரு பழம் அவங்களுடைய கைக்கு போகுது. அதில் அந்த பிள்ளையாரு முருகன் ரெண்டு பேரும் சண்டை கொடுக்குறாங்க, எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு சண்டை கொடுக்குறாங்க. அப்போ முருகன் என்ன பண்ணுறாப்புல, அவர் உழைக்கிறாப்புல. முருகன் தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க, எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னாக்கா தந்தை பெரியார் அவர்கள் முதன் முதல்ல கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை என்று கல்வெட்டு வைத்த ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தவன் இந்த u two brutus minor. அதனால எனக்கு கடவுள் நம்பிக்கை ஒருபோதும் கிடையாது. இப்போ தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க, அவங்களுக்காக சொல்றேன். இப்போ அவர் என்ன பண்றாரு, ஒருவேளை தமிழ் கடவுள் இருக்கிறதுனால அவர் உழைப்பை நோக்கி போனாருன்னு நினைக்கிறேன். மயில் எடுத்துட்டு மேலே உட்காந்து போனாப்புல. இப்பெல்லாம் உட்காந்து போனாக்கா பிடிச்சி ப்ளூ கிராஸ்ல வந்து கேஸை போட்டு விட்டுருவாங்க, போடு ரெண்டு கேஸை போடு, அவன் அவன் ட்விட்டரில் போட்டோ எடுத்து போட்டேன், சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே, இவரை கைது செய்ய மாட்டாயா, நாலு பேர் ட்விட்டரை டேக் பண்ணாக்கா அடுத்த நாள் ஒரு எஃப்ஐஆர் உட்காருவாப்புல முருகர். அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ மயில் மேலே உட்காந்து அவர் உழைப்பு, சுற்றி வரணும்னு சொல்லிட்டார் அப்பா அம்மா, வந்தாதான் பலன்னு சொல்லிட்டாங்க, அதனால சுற்றி வர்றாப்புல, அது உழைப்பு. இந்த யுக்தி இருக்கு பாருங்க, அதுதான் இந்த பிள்ளையார். இப்போ என்ன பண்றாப்புல, அம்மா அப்பாவே கடவுள் மாதிரி தானே அப்படின்னு சொல்லி டபார்னு சுற்றி அந்த பழத்தை பிடிங்கிட்டு அப்படி. இப்போ யுக்தின்னா என்னன்னு பாருங்க, உழைப்புனா என்னன்னு பாருங்க. அந்த மனுஷன் உழைச்சிட்டு வந்து நிற்கும் பொழுது பழம் கையில இல்லை, காண்டாயிட்டாப்புல. இப்போ உழைப்புக்கும் யுக்திக்கும் இடையிலான வித்தியாசம் இதுதான்.
உத்திக்கும்.
இப்போ இந்திரகுமார் சொல்லும் பொழுது சொன்னாப்புல, இதெல்லாம் யுக்தி இதெல்லாம் யுக்தி, அமைப்பாய் திருவள்ளுவம்ல வந்து தலைவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. யுக்தி எஸ் உண்மைதான், யுக்தி வேணும், நான் வேணான்னு சொல்ல, அது ஒரு திட்டமிடல். கோட்டைக்கு போகணும், சட்டமன்றத்தில் ஆள் அனுப்பணும், பாராளுமன்றத்துக்கு நம்மளுடைய நபர்களை வந்து உள்ள அனுப்பணும் அப்படிங்கிறது யுக்தி. ஆனால் அந்த யுக்தியை மட்டுமே யோசித்து கொண்டு அல்லது யுக்தியை மட்டுமே எழுதி வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தால் அந்த யுக்தி ஒருபோதும் நிறைவேறாது. செங்கோட்டையை நோக்கி போகணும், பார்லிமெண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்னாக்கா அந்த யுக்தியை நிறைவேற்றுவதற்கு தகுதியான உழைப்பை செலுத்த வேண்டும்.
அந்த உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் அந்த யுக்தியை நாம் நிறைவு செய்ய முடியும். அப்படி இல்லைனாக்கா நம்ம வெறுமனே திட்டத்தை மட்டுமே தீட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். கருவறை போராட்டம் பற்றி இந்திரகுமார் பேசும்போது சொன்னாப்புல, மக்கள் கலை இலக்கியத்துலேருந்து கருவறை போராட்டம் பண்ணும் பொழுது உள்ளே போனாங்க, முதல் முறையாக அந்த கருவறை போராட்டம் நடந்துச்சு அப்படின்னாரு. அதற்கு முன்னாடியே ஒரு கருவறை போராட்டம் நடந்திருக்கு இந்திரகுமார். அது வந்து காஞ்சிபுரத்தில் தோழர் தேவநாதன் ஒருத்தர், அவர் கருவறை, முக்கியமான கருவறை போராட்டம் அதெல்லாம் பாருங்க. ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள், பெண்கள் எந்த சமூகத்தில் பிறந்தாலுமே அவங்க சூத்திரருக்கு சமம் தான் சொல்லுது. ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்களை ஒரு கருவறைகளுக்கு கூட்டு போய் அப்பவே அவர் அந்த புரட்சியெல்லாம் பயங்கரமான அதுக்கு பின்னாடி இப்போ விசிகா அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை தலைவர் கொண்டாடிட்டு இருக்காரு. எனக்கு வயது முப்பத்தி ஏழு. நான் எங்கேயுமே என்னுடைய வயதை மறைக்கிறது இல்லை. தலைவருடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நினைக்கிறேன். ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்நாளில் சரிபாதி முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறது. அப்ப இந்த முப்பத்தி ஐந்து வருடத்தை தன்னுடைய வாழ்நாளில் பாதியை இந்த மக்களுக்காக ஒரு ஒட்டுமொத்தமாக உழைத்து இந்த மனிதன் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை இங்கு இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஏன்னாக்க அந்த விசிகாங்கிற கட்சி இன்னைக்கு இங்கே இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறதுக்கு முன்னாடி நம்ம திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை பார்க்கணும். திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னாக்க நம்ம மதிக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ திமுக வரும்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதற்கு தலைமையேற்று வரும்பொழுது அதற்கு பின்னாடி திராவிடர் கழகம் என்ற அமைப்பு இருந்தது, ஒரு செட்டப் இருந்துச்சு. இந்திய தமிழ்நாடு முழுக்க அந்த செட்டப் இருந்துச்சு. எவ்வாறு பிரச்சாரம் செய்வது, கொள்கையில கொண்டு போய் சேர்க்கிறது, போர்ப்படை தலைவர்களை த தளபதிகளை எவ்வாறு சூஸ் பண்றது, என்ன கொள்கை, யாரை எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணுவது, எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அதற்கான உழைப்புங்கிறது செலுத்தினாங்க. அதுதான் அரசியல் வடிவமாக மாறும் பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவங்க கிட்ட. அந்த அமைப்பாய் வேலை செய்யும் பொழுது அவங்கள்ட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்ப அந்த போர்ப்படை தளபதியாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை அரசியல் கட்சியாக மாற்றும் பொழுது ஏற்கனவே செஞ்ச அதே வேலையை அரசியல் கட்சிகளை செய்யறாங்க. அவங்களுக்கு அந்த அதுக்குன்னு அதை நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனா ஏற்கனவே ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை திரும்ப அப்படியே செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு வந்து நிக்குது. ஆனா விசிகா என்கிற கட்சி அப்படி அல்ல. எழுச்சி தமிழர் என்பவர் அப்படி அல்ல. ஒரு தனி மனிதனாக, ஒற்றை மனிதனாக ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி அதற்கு பின்பு ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கொள்கைன்னா என்ன, கோட்பாடுனா என்ன, சித்தாந்தம்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன, ஓட்டரசியல்னா என்ன, ஆயுதம் தாங்கிய போராட்டம்னா என்ன, நட்பு முறைனா என்ன, பகை முறைனா என்ன, எல்லாத்தையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு விளக்கி வகுப்படுத்தி அரசியல் அமைப்பாக மாற்றி இப்போ திமுகவை பேசும்போது சொன்னாங்க, ஏற்கனவே போர்ப்படை தளபதியில் இருந்தாங்க, இந்த இவரு இந்த அவரு அவரு அப்படின்னு ஈஸியாக எடுத்து அவங்க பிக் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு விசிகாவில் இல்லை. அப்போ தலைவர் உட்காந்துட்டு உருவாக்கணும், ஒருவரையும் ஒரு தளபதியை உருவாக்கணும், இவர் அவருன்னு பிக் பண்ணி அவங்கள உருவாக்கணும். ஒரு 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 தலைமை ஆசிரியராக இருந்து உருவாக்கி இன்னைக்கு இந்த அமைப்பை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி ரெண்டு பார்லிமெண்ட்ல ரெண்டு பேரையும் சட்டமன்றத்தில் நாலு பேரையும் அனுப்பியிருக்காரு அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த ஒற்றை மனிதருடைய உழைப்பு. அதனால எப்படியா இருந்தாலும் உழைப்பு அப்படின்னு தான் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக காத்திருக்கிற தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தனை மணி வரைக்கும் பொறுமையாக காத்திருந்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கடைசியா ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நாமெல்லாம் காசுக்கு குண்ட கூட்டமா?